ஸ்ரீ பாலமுருகன் ஆசியுடன் காரைக்குடியிலிருந்து ஜோதிடர் ப. சதாசிவனின் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன் அன்பர்களே. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை 13/10/2020. இந்த செவ்வாய்க்கிழமை பொழுதில் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ பாலமுருகன் அஸ்ட்ராலஜி நேரலையில் சந்திப்பதில் மிக ஆனந்தம் கொள்கிறேன் அன்பர்களே. நன்றி அன்பர்களே. உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பர்களே. இன்றைய பதிவில் நாம் வருகின்ற 2020 2021 ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தில் விருச்சிக ராசிக்கு இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன் இந்த குரு பகவான் அளிக்கப் போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம் அன்பர்களே. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அன்பர்களே. நான் போடும் ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். உங்கள் ஆதரவு எனக்கு பெருக வேண்டும் அன்பர்களே. நன்றி அன்பர்களே. விருச்சிக ராசி இது காலபுருஷ தத்துவ 8வது ராசியாகும். ஸ்திர ராசியாகும், நீர் ராசியாகும். நீர் ராசி என்றால் இது நெருப்பு சம்பந்தப்பட்ட நீர், அதாவது சூடு நீராகும். விருச்சிக ராசி என்பவர்கள் தாங்கள் பேசினாலே சில பேருக்கு எரிச்சலையும் கோபத்தையும் கொடுக்கும். ஏனென்றால் உங்கள் வார்த்தை ஒரு தேள் கொட்டுவது போல சுருக்கென்று இருக்கும். உங்கள் ராசிக்கு தேள் சின்னம் கொடுத்தமையால் அது விஷராசி என்பதால் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லது சொன்னால் அடுத்தவர்களுக்கு பிடிக்காது அல்லவா? இந்த விருச்சிகராசி நண்பர்கள் உங்கள் ராசியில் விசாகம், அனுஷம், கேட்டை என்ற 3 நட்சத்திரங்களுடைய 9 பாதங்கள் அதில் பயணிக்கிறது நண்பர்களே. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்கள் ஓரளவு ஒரு நன்மை பயக்கும் நபர்களாகவே இருப்பீர்கள்.
அடுத்து அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஒரு விதமான ஒரு கஷ்டங்களும் துயரங்களையும் கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாகும். ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் ஆவார். அந்த செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் பெரும் பகையாவார். புதனும் அவருக்கு செவ்வாய்க்கு பகையாவார். உங்கள் ராசி விருச்சிக ராசி கடந்த சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, பாதச்சனி எல்லாம் உங்களை பாடாயப்படுத்திவிட்டு இந்த சனி பகவான் உங்களுக்கு 3 நாளுக்கு கூடியவர் அல்லவா? அவர் கடுமையான கஷ்டங்களையும் துயரங்களையும் கொடுத்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலேயே அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு சுபரான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் எனும் தனம் குடும்பம் வாக்கில் இப்பொழுது தனுசு ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு 10 நாளைக்கு 10 தினங்களுக்கு முந்தைய ராகு கேது பயிற்சியில் உங்கள் ராசிக்கு கேது பகவான் உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்று தற்சமயம் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு பகவான் உச்சம், அதாவது நீசபங்க ராஜயோகம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகு கேது பயிற்சியால் உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு தற்சமயம் நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும் அன்பர்களே. எப்படி என்றால் உங்கள் ராசிகள் கேது பகவான் உச்சம் பெற்று புதன் சாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களிடம் இருந்த ஒரு மறைமுகமான ஒரு விஷயங்களை எல்லாம் இந்த கேது வெளிப்படுத்தி காட்டி உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து விடுவார் அன்பர்களே. கேது பகவான் உச்சம் பெறும் இடம் உங்கள் ராசி. உங்கள் ராசி அன்பு நிறைந்த ராசி, பாசத்திற்கு அடிபணிந்த ராசி. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 1க்கும் 6க்கும் உடையவராக வருவதால் அவர் சமராகிறார். அதாவது நன்மையும் தீமையும் கலந்தே நடக்கும். உங்கள் உடல் உபாதையும் கடன் தொல்லை பிரச்சனைகளையும் கொடுப்பவரும் அவரே ஆவார். உங்கள் ராசிக்கு கோபத்தை அதிகமாக கூட்டக்கூடியவரும் அவரே.
உங்கள் ராசியில் உங்கள் உடலில் இரத்த ஓட்டத்துக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அந்த இரத்தம் சூடேறினால் பிரஷர் அதிகமாகி லோ பிரஷர் ஹை பிரஷர் என்ற வியாதியை கொடுக்கக்கூடியவரும் உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவானே. ஆகவே தங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுக்குள் அடக்கி மனதில் தியான நிலை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட உங்கள் கோபம் குறைந்து உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் அன்பர்களே. நன்றி அன்பர்களே. உங்கள் ராசிக்கு இந்த குரு பகவான் 2, 5 கூடியவர், தனம் குடும்ப வாக்குக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் உடையவராக இருப்பதால் அவர் உங்களுக்கு சுபராகிறார். இந்த வருகின்ற குரு பெயர்ச்சி உங்கள் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது என்பது பற்றி பார்ப்போம் அன்பர்களே. குரு பகவான் வருகின்ற கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி திருக்கணித முறைப்படி காலபுருஷ தத்துவ 9வது ராசியிலிருந்து காலபுருஷ தத்துவ 10வது ராசிக்கு இடம்பெயர்ச்சியாக உள்ளார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் எனும் தனம் குடும்ப வாக்கிலிருந்து 3ஆம் இடம் எனும் முயற்சி ஸ்தானம் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு நீசபங்கம் பெறுகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அவர் 2ஆம் இடம் தர்மாதிபதியாகவும் 3ஆம் இடம் கர்மாதிபதியாகவும், அந்த கர்மாதிபதி உங்கள் 3ஆம் இடத்திலேயே தற்சமயம் பயணித்துக் கொண்டிருக்கும் வேளையில் அவர் அங்கு சங்கமம் செய்யும் நேரத்தில் தர்ம கர்மாதிபதி இணைவு மிக சிறந்த பலனை தரப்போகிறது அன்பர்களே. உலகெங்கும் வாழும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான ஒரு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் அன்பர்களே. கடந்த ஒரு 7.5 வருட காலங்கள் கஷ்டத்திலும் கவலையிலும் துயரத்திலும் ஆட்கொண்ட இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த பொன்னவன் பயிற்சி ஒரு பொற்காலமாக மாறப்போகிறது. அவர் மகர ராசியில் குரு பெயர்ச்சியாகி அவர் பார்க்கும் இடங்களான 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், அந்த 3 இடங்களும் மிக நல்ல சிறந்த பலன்களை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறார் அன்பர்களே. குரு பார்க்க கோடி நன்மை பெறப்போகிறீர்கள். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் இடமெனும் மகர ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அந்த 5ஆம் பார்வை பூர்வ புண்ணிய பார்வை. 7ஆம் இடம் மிக சிறந்த பலனை உங்களுக்கு கிடைக்கப் போகிற நண்பர்களே. உங்கள் ராசி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயம் திருமணம் ஆகிவிடும் அன்பர்களே. திருமணமாகி பிரிந்திருந்த அன்பர்களுக்கு ஒன்று சேரும் வாய்ப்பும் இந்த குரு பெயர்ச்சி வழங்கி விடுவார் அன்பர்களே. நண்பர்களால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், பிணக்குகள் எல்லாம் முற்றிலும் மாறிவிடும் அன்பர்களே. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு நல்ல முறையில் குடும்பம் நடத்தி உங்களுக்கு மாற்றத்தை தரப்போகிறது அன்பர்களே. மகரத்திலிருந்து 3ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடமெனும் கடகராசியை குரு பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்க உங்களது வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு வரப்பிரசாதமான காலமாக அமையும் அன்பர்களே. அயல்நாடு யோகம் கிடைக்கப் பெறுவீர்கள். திருமண தடைகள் முற்றிலும் விலகப்பெற்று திருமண நிகழ்வு நல்ல முறையில் ஈடேறப் போகிறது அன்பர்களே. தகப்பனார் வழி மூலமாகவும் அப்பா வழி உறவின் மூலமாக ஏற்பட்டிருந்த பிணக்குகள் முற்றிலும் விலகப்பெறும் அன்பர்களே. தர்ம காரியங்கள் நிகழ்த்தி காட்டியிருப்பீர்கள். அதாவது 9ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு தர்ம பாக்கியஸ்தானம். அப்பா வழியில் இருந்த சொத்து பிரச்சனைகள் அது ஒரு முடிவுக்கு வரும் காலம் இது. மேலும் அவர் மகர ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க உங்களுக்கு பலவிதமான லாபங்கள் கிடைக்கப் போகிறது அன்பர்களே. மூத்த சகோதரர் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு இடம் வாங்கும் ஒரு வாய்ப்புகள், ஒரு காலிமனை இடம் வாங்குவதற்கு உண்டான ஒரு யோக நிலை உங்கள் ராசிக்கு கிடைக்கப் போகிறது அன்பர்களே. மேலும் 11ஆம் இடம் அனைத்து விதமான லாப பலன்களையும் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு தந்தருவார் அன்பர்களே. விருச்சிகராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் அன்பர்களே. அவர் மகர ராசியில் குரு பெயர்ச்சியாகி பங்குனி மாதம் 28ஆம் தேதி அதிசாரம் குரு பெயர்ச்சி என்ற ஒரு நிலை ஏற்பட்டு, அதிசாரம் என்றால் அதிவேகம் என்று பொருள்.
அந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமெனும் மகர ராசியிலிருந்து ஒரு 4 மாத காலங்கள் அவர் பயணிப்பார். அப்பொழுது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்களும் ஒரு நிகழ்வுகளும் உங்கள் ராசிக்கு நடந்தேறும் நண்பர்களே. அவர் அங்கிருந்து பார்க்கும் இடங்களான 5, 7, 9 பார்வைகளும் மிக சிறந்த பலனை உங்கள் ராசிக்கு வாரி வழங்கி விடுவார் நண்பர்களே. இந்த அதிசாரத்திலிருந்து கும்பத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமெனும் அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க உங்களுக்குள்ளே ஏற்பட்டிருந்த அவமானங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் முற்றிலும் விலகிவிடும் அன்பர்களே. கோர்ட்டு வழக்குகள், வம்புகள் இருந்தால் அது உங்களுக்கு சுமூகமான ஒரு மாற்றத்தை தந்து ஒரு நல்ல விதமான ஒரு பலனை உங்களுக்கு அளித்துவிடும் அன்பர்களே. 8ஆம் இடம் என்பது ஒரு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாட்ரி, ஒரு புதையல், ஒரு ஜாக்பாட், அந்த மாதிரி ஒரு பொருள் வரவு உங்கள் ராசிக்கு கிடைக்கப்பெறும் அன்பர்களே. அவர் அதிசார குருவாகி அவர் பார்க்கும் 7ஆம் இடமான உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் எனும் கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க செய்யும் தொழிலில் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் எல்லாம் முற்றிலும் விலகிவிடும் அன்பர்களே. தொழில் மாற்றமும் உத்தியோக மாற்றமும் நல்ல மாற்றமாக ஏற்படும் அன்பர்களே. 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ஜீவிதஸ்தானம். உங்கள் ஜீவிதத்தில் நல்ல விதமான ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அன்பர்களே. மேலும் அவர் அதிசார குருவாக இருந்து கும்பத்திலிருந்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் எனும் துலா ராசியை குரு பகவான் பார்க்க அயனசேன போக மோட்சஸ்தானம் சிறந்த முறையில் உங்களுக்கு பலனளிக்க காத்திருக்க அன்பர்களே. திடீர் வெளிநாடு பிரயாணம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு யாரிடமோ கொடுத்து வைத்திருந்த ஒரு பணம் உங்களுக்கு திடீரென்று கிடைக்கப்பெறும் வாய்ப்புகள் இந்த 12ஆம் இடம் கிடைத்துவிடும் நண்பர்களே. இந்த குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பலவிதமான யோகங்களை, யோக பலன்களையும் உங்களுக்கு வாரி வழங்க காத்திருக்கிறது அன்பர்களே. இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும் அன்பர்களே. இந்த குரு பெயர்ச்சிக்காக உங்கள் ராசிக்கு பரிகாரங்கள் என்னவென்றால், உங்கள் கோபம் குறைய, உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட மலைமேல் எழுந்தருளியிருக்கும் பாலமுருகனை நீங்கள் சென்று வழிபட உங்கள் தேகப்பொலிவு, உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பு பெறும் அன்பர்களே. மேலும் குடும்பத்துடன் திருச்செந்தூர் செந்திலாண்டவனை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் ஏற்றமான காலம் என்று சொல்லலாம் அன்பர்களே.
பழனி பாத யாத்திரை செல்பவர்களுக்கு, பழனி பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்கள், பழங்கள் கொடுத்து அவர்களுக்கு தங்கும் இடம் கொடுத்து வர உங்கள் ராசிக்கு சிறந்த பலனை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தந்தருவார் நண்பர்களே. மேலும் நீங்கள் கல்வி கற்ற குருமார்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு பொருள் உதவி செய்து அவரிடம் நீங்கள் நல்ல ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டீர்கள் என்றால் உங்கள் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பொன்னான ஒரு எதிர்காலத்தையும் ஒரு வளமையான ஒரு வாழ்க்கையையும் தந்து உங்களை உலர செய்து விடுவார் என்று கூறி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யலாம், லைக் செய்யலாம், நண்பர்களுக்கு ஷேர் செய்யலாம் நண்பர்களே. மேலும் ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் ஏதும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். என்னுடைய யூடியூப் சேனலில் செல் நம்பரின் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் காரைக்குடி ஜோதிடர் ப. சதாசிவன். ஸ்ரீ பாலமுருகன் ஆசிரியர். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.